Welcomes you. Chutties Wonderland. Story time. கதை கேட்க போலாமா? ஹாய் சுட்டீஸ், நம்ம பார்க்க போற கதை கரடி குட்டியின் புத்திசாலித்தனம். ஒரு பெரிய மலை பக்கத்துல இருந்த காட்டுக்குள்ள கரடி ஒன்று வாழ்ந்துருந்துச்சு. அந்த கரடிக்கு ஒரு குட்டி கரடி இருந்துச்சு. அந்த குட்டி கரடி எப்பவுமே சுட்டித்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் என்னைய மாதிரியே. நீ புத்திசாலியா இருக்க, அதனால நீ எந்த ஆபத்துல இருந்தாலும் உன்னோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி நீ தப்பிச்சிட முடியும். எப்பவோ புத்திசாலித்தனமா யோசிச்சு நடக்கணும் அப்படின்னு பெரிய கரடி சொன்னுச்சு. ஒரு நாள் உணவு தேடி பெரிய கரடி காட்டுக்குள்ள போச்சு. அப்போ அந்த சின்ன கரடிக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு. உடனே நாமளும் காட்டுக்குள்ள போய் பார்த்தா என்ன அப்படின்னு குட்டி கரடிக்கு தோணுச்சு. மெதுவா நடந்து நடந்து காட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிச்சு. காட்டுக்குள்ள போன குட்டி கரடி குட்டித்தனமா பாறை மேல ஏறி ஏறி குதிச்சு விளையாண்டுச்சு. அப்ப திடீர்னு ஒரு உருமல் சத்தம் கேட்டுச்சு. பயந்து போன குட்டி கரடி சத்தம் வந்த இடத்துக்கு போய் பார்த்துச்சு. ஒரு பெரிய புலி குட்டி கரடியை பார்த்து சிரிச்சிச்சு. ஹா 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 ஹா. உடனே பயந்து போன குட்டி கரடி என்னை சாப்பிட போறீங்களான்னு கேட்டுச்சு. ஆமா, கரடி கறி சாப்பிட்டு ரொம்ப நாளா ஆச்சு, அதனால இதா எனக்கு உணவு, இன்னைக்கு மதிய உணவு அப்படின்னு புலி சொன்னுச்சு. அந்த குட்டி கரடிக்கு பயமா இருந்தாலோ எந்த சுச்சுவேஷன்லயோ புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணா தப்பிச்சிடலான்னு அவங்க அப்பா சொன்னது ஞாபகம் வந்துச்சு. உடனே தைரியத்தை வர வச்சுட்டு இந்த குட்டி கரடி சுத்தி முத்தி பார்த்துச்சு. அவங்க பக்கத்துல ஒரு பாறை இருக்கு இல்லையோ, அந்த பெரிய பாறை ஒரு சின்ன பாறையில முட்டி நிக்கிறையோ பார்த்துச்சு. அந்த குட்டி பாறையை எடுத்துட்டா பெரிய பாறை புலி மேல விழுந்து அம்மிக்கிறோம், நான் தப்பிச்சிடலான்னு அப்படின்னு ஐடியா பண்ணுச்சு. அந்த சின்ன பாறையை நகர்த்த தாக்கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச குட்டி கரடி ஒரு யோசனை பண்ணுச்சு. உடனே குட்டி கரடி புலிகிட்ட கேட்டுச்சு, உனக்கு ரொம்ப பெரிய பலம் இருக்கா? அதுக்கு அந்த புலி சொன்னுச்சு, ஆமா, இந்த காட்டுல சிங்கராஜா யானைக்கு அப்புறம் எனக்கு தான் ரொம்ப பலம் இருக்கு. இதை கேட்ட கரடி உங்களுக்கு நான் சாப்பாடா மாறல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை எப்படியும் சாப்பிடதான் போறீங்க, இருந்தாலும் உங்க பலத்தை எனக்கு காமிங்க, எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னுச்சு. உடனே புலி என்ன செஞ்சு என்னோட பலத்தை நிரூபிக்கிறது, இந்த மரத்தை அடிச்சு உடைக்கணுமா அப்படின்னு கேட்டுச்சு. அதை நானே செஞ்சிடுவேன். இங்க இருக்கிற பெரிய பாறை அதை தூக்குங்க பார்க்கல அப்படின்னு குட்டி கரடி சொன்னுச்சு. இந்த பாறையா? இந்த பாறையை யாராலையும் தூக்க முடியாதே, என்னால செய்ய முடிஞ்சது வேற ஏதாச்சும் சொன்னு செய்யற அப்படின்னு புலி சொன்னதோ, இந்த குட்டி கரடி பெரிய பாறைக்கு கீழே இருக்கிற இந்த சின்ன கல்லையாச்சும் தூக்குங்க அப்படின்னு சொன்னுச்சு. உடனே அந்த புலி சின்ன கல்லை அசைச்சிச்சு. அதை அசைக்கும் போது பெரிய கல் உருண்டு அது மேலே விழுந்துருச்சு. இதை எதிர்பார்த்த இருந்த குட்டி கரடி அடுத்த பக்கம் ஓடி தப்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழிஞ்சு பெரிய கரடி வந்துச்சு. நடந்த எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு புத்திசாலியான தன்னோட குட்டி கரடிய பாராட்டுச்சு. என்ன சுட்டீஸ், கதை நல்லா இருந்துச்சா? நம்ம உடலால பலவீனமாக இருந்தாலோ புத்திசாலித்தனத்தால எதையும் சாதிக்கலாம். உடலால பலமா இருந்தாலோ புத்திசாலித்தனம் இல்லைன்னா அந்த புலியோட நிலைமை தான் நமக்கும். ஸோ சுட்டீஸ், குட்டி கரடி மாதிரி நம்மளும் புத்திசாலித்தனமா செயல்படவோம். Thank you Chutties. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க, உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you, bye bye.